Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாலாவது நாள் நூல் சுற்றுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். பாபினில் நூல் சுற்றுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் புதுசாக மிஷின் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இங்கே ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷின் வந்து நமக்கு நூல் சுற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த மிஷினை நான் கழட்டி வச்சிருவேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தச்சு பழக வர்றவங்க அதில் நூலை சுற்றிக்குவாங்க உள்ளே அந்த கேப்பில். அதுக்கப்புறம் வந்து சக்கரம் வந்து சுற்றாமல் ஸ்ட்ரக் ஆகி நின்றுக்கும். அதனால அந்த மெஷினை நாங்கள் கழட்டிட்டோம். தையல் பழக வர எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து நூல் சுற்றுறதுக்கு தான் கற்றுக் கொடுப்போம். நீங்கள் இந்த மாதிரி சுற்றி பழகிக்கிறது தான் நல்லது. இப்போ எனக்கு வந்து பச்சை கலர் நூல் தேவை, அதனால நான் பச்சை கலர் நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் நூல் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. மெஷினில் நூல் மாட்டுறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியில் அந்த நூலை சொருகிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பாபினில் நம்ம ஒரு 2-3 சுற்று நூலை சுற்றிக்கணும். அந்த மாதிரி சுற்றுனதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், நூல் வந்து இப்படி மேல் பக்கமாக இருந்து தான் வரணும். நூல் வந்து மேல் பக்கமாக இருந்து தான் வரணும், கீழேருந்து வரக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள், மேல் பக்கமாக இருந்து மட்டும்தான் வரணும். இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. இந்த பாபினில் கேப்பில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல்குள்ளே சொருகி இந்த மாதிரி லாக் பண்ணணும். பாருங்கள், கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலாலையும் ஊசியை பிடிச்சிக்கணும். அடுத்தது பாபினை உள்ளே போட்டு அதுக்கப்புறம் மோதிர விரலால் லாக் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி லாக் பண்ணியிருக்கேன்னு. இப்போ இந்த நடு விரலால் நம்ம எந்த டிஸ்டர்புமே அதை பண்ணக்கூடாது, விரலால் லாக் பண்ணக்கூடாது. பாபின் இந்த மாதிரி ஆடணும் நமக்கு. இப்படி நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் பிடிச்சது கரெக்டு. இப்போ நம்ம சக்கரத்தை நம்ம பக்கமாக சுற்றணும். இப்போ பாருங்கள், நம்ம பாபினை கொண்டு போய் சக்கரத்தில் வைக்கிறோம். ஆனால் வந்து பாபினில் சுற்றாமல் ஊசியில் சுற்றிக்கிச்சு. இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பெருவிரலை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த மாதிரி தனியாக துண்டை நீட்டிக்கணும். நம்ம லாக் பண்ண சொன்ன மாதிரி கரெக்டாக லாக் பண்ணிக்கணும். நூல் வந்து மேலேருந்து வரணும். இப்படி பாருங்கள், கரெக்டாக அந்த பாபினுக்கு நேராக நம்ம கையை வச்சு அந்த நூலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இதை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்குவீங்க.
இந்த மாதிரி கரெக்டாக விரலால் நூலை பிடிச்சி அந்த பாபினில் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நூல் சுற்றிக்கும். அந்த நூல் எப்படி இருக்கணுன்னா இந்த மாதிரி அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும். பாபினில் இருக்க நூல் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். அந்த மாதிரி டைட்டாக சுற்றிட்டிங்கன்னா பெர்ஃபெக்டாக சுற்றிட்டிங்கன்னு அர்த்தம். நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இதை கற்றுக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்த ஸ்டெப் போயிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.